ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவுதனில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால், கும்ப ராசி நேயர்களுக்கு மாத பலன் சொல்லக்கூடிய ஆனி மாத பலன், தமிழ் மாதத்திலே ஆனி மாதத்திற்கான பலன் எவ்வாறு அமையப்பெறுகின்றது என்பதை தான் நாம் பார்க்க இருக்கின்றோம். சரி, இப்போ இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு கோச்சார பலன். கோச்சாரத்துக்கே அதிகபட்சம் ஒரு 10-15% தான் பலம் உண்டு. சரிங்களா? அதற்குட்பட்டு தான் நம்ம சொல்கிற எல்லா பலன்களையும் எடுத்துக்கணும். உங்கள் ஜாதக தசாபுக்தி தான் ரொம்ப முக்கியமானது. அந்த தசாபுக்தி பலன்களினுடைய ஏற்றம் அல்லது இறக்கத்தை தான் இது கொடுக்குமே தவிர பலன்களை இது உருவாக்காது. நீங்கள் நல்லா உள்வாங்கிக்கிடணும். சரிங்களா? இப்போ இதில் நம்ம ஓஹோன்னு சொல்கிறதுனாலே நீங்கள் உயர்ந்துட முடியாது, நீங்கள் தாழ்ந்துருவீங்கன்னு சொல்கிறதுனாலே தாழ்ந்துட போகிறது கிடையாது. அந்த பர்சன்டேஜ், ஆனால் ஒரு அதிர்வலைகள் அந்த இடங்களில் இருக்கும் உறுதியாக, அதில் மாற்றம் கிடையாது. சரிங்களா? அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இந்த பலன்களை பார்க்கணும். 15% இதுக்குன்னு அதிகபட்ச பலம். சரிங்களா? சரி, இப்படி இருக்கின்ற பட்சத்தில் மிதுன ராசியில் சூரியன் பயணப்படுகின்ற அந்த ஒரு 32 நாட்கள், கிட்டத்தட்ட ஏறத்தாழ 32 நாட்கள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆனி மாதமாக கருதப்படுகின்றது. அந்த விதத்திலே அந்த ஆனி மாதம் கும்பராசி நேயர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை வழங்க இருக்கின்றது, எங்கெல்லாம் ஏற்றங்கள், எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? கும்பம் அப்படிங்கிறதே பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால், அவிட்டம் 3, 4ஆம் பாதம், சதயம் முழு நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரத்தினுடைய முதல் 3 பாதம், இவற்றில் பிறந்தவர்கள் கும்பராசிக்குள்ளாக வருவாங்க. பொதுவாகவே நிதானமானவர்கள், பொதுவாகவே கொஞ்சம் குழப்பவாதிகள், பொதுவாகவே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உள்ளுணர்வு மிக்கவர்கள். இந்த கும்ப லக்னம் கும்பராசியில் பிறந்தவங்களாம் பொதுவாக இந்த ஆன்மீகம் சார்ந்து இருக்கிறது, அல்லது ஒரு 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 அப்பாற்பட்ட சிந்தனைகளை சிந்திக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் கைதேர்ந்தவங்க. சரிங்களா? ஒரு ஒரு நல்ல உள்ளுணர்வு மிக்க லக்னம், டக்குன்னு தோணும் செஞ்சிருவாங்க, உள்ளுணர்வு மிக்க ராசிக்காரங்களும். சரிங்களா? இந்த கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைகிறதுன்னு பார்ப்போம். இந்த மாதம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு நல்ல யோகமான மாதமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த விதத்தில், ஏன்னா ஒரு புறம் ஜென்மத்தில் சனி போய்கிட்டு இருக்கார், 2, 8 ராகு கேதுகள் இருக்காங்க, இதெல்லாம் மனசில் வச்சு தான் பார்த்துக்கிடணும். சரிங்களா? அதன் அடிப்படையில் இந்த மாதம் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைக்கிற வேலை வாய்ப்புகளை அழகாக எடுத்துட்டு நகர்றது சிறப்பு. இந்த வேலைக்கு தான் போவேன், இல்லை அந்த வேலைக்கு தான் போவேன் அப்படின்னா அது வேலைக்காகாது, அது போகவும் முடியாது. உங்கள் சுயஜாதகம் வலுத்திருந்தால் ஓகே, கோச்சாரத்தின் அடிப்படையில் அது இப்படி கிடையாது. அதனால் கிடைக்கின்ற வேலையை எடுக்கின்றது சிறப்புங்கிறத மனதில் வச்சுக்கிடணும், முதல் அமைப்பு. இரண்டாவது, இந்த காலகட்டம் ஏற்கனவே உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு என்னெல்லாம் கடுமையான ப்ரெஷரில் நகர்ந்துக்கிட்டு இருக்கீங்களோ அந்த ப்ரெஷரோட அளவு குறையும், பிரச்சனையின் வீரியம் குறையும், தீராது குறையும்.
அந்த மாதிரியான ஒரு அமைப்புடைய காலகட்டம். அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் சொந்த இடத்தை விட்டுட்டு வெளியூர் நகரணும்னு யாரெல்லாம் முயற்சிச்சுட்டு இருக்கீங்களோ அவர்களுக்கு அந்த வெளியூர் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். குறிப்பாக ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி யாரெல்லாம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு அந்த ஃபாரின் சார்ந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் தேடி வரக்கூடியது மாதிரியான நல்ல காலகட்டம் இது. அதனால் வெளிநாடு முயற்சிகளை நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். இந்த லாங் டிஸ்டன்ஸ் டூர் போயிட்டு வரணும், இந்த ஆலயங்கள் திருத்தலங்கள்லாம் சுற்றிட்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த காலகட்டத்தில் தாராளமாக தொலைதூர சுற்றுப்பயணங்கள் செல்றதுக்கு மிக சிறப்பானது ஒரு காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம், அமைப்புண்டு. இது ஒரு புறம். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களை, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். தொழில் அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் பரவாயில்லை அப்படிங்கிற அளவுக்கு நகரும். வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், உத்தியோகத்தில் பிரச்சனைகள் குறையும். தொழிலையும் அதே மாதிரி தான். தொழில் அமைப்புகளை நீங்கள் ஓஹோன்னு வந்துடுவீங்க, அப்படி சம்பாதிச்சிருவீங்க, இப்படி வந்து அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஓரளவுக்கு வருமான ரீதியாக ஈடுகட்டக்கூடிய மாதமாக கும்பராசி நேயர்களுக்கு இந்த மாதம் அமைகின்றது. அப்போ இந்த ஆணி மாதத்தை பொறுத்த மட்டும் கையில் 4 காசு புழக்கம் இருக்கும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. புரியுதுங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மாதம். அதனை அடுத்ததாக வீடு கட்டுறது, நகை நட்டு வாங்குறது, பொருட்சேர்க்கை அல்லது வண்டி வாகன சேர்க்கைன்னு ஏதேனும் ஒரு சொத்து சேர்க்கைக்கான அவரவர் தகுதிக்குட்பட்டு ஏதாவது ஒரு பெரிய பொருள் ரொம்ப கஷ்டப்படுற கொடுக்குமா, இப்போ தான் ஒரு 1500 கொடுத்து டிவி வாங்குவாங்க சின்னதாக, அந்த மாதிரினா ஏதேனும் ஒன்று ஒரு பொருட்சேர்க்கையின் மூலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு மகிழ்ச்சியை வழங்கும். பொருட்சேர்க்கைகள் செய்கின்ற காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் உள்வாங்கிக்கிடணும். சரிங்களா? அப்போ ஏதாவது வீடெல்லாம் பெண்டிங்கில் கிடக்கு, ஒர்க் பண்ண வேண்டியது, அதை எடுத்து பண்ணணும், தாராளமாக பண்ணலாம். ஏதாவது வண்டி வாகனங்கள் பழுதுபட்டிருக்கு, அதை மாற்றி இன்னொரு வண்டி வாகனமாக மாற்றணும், தாராளமாக பண்ணலாம். ஏதாவது வண்டி வாகனங்கள் வாங்கணும், தாராளமாக வாங்கலாம். பெண்கள் ஆபரண சேர்க்கை செய்யணும், தாராளமாக செய்யலாம். ஆக இவற்றுக்கெல்லாம் நன்மையான அமைப்புகளில் உண்டு, தாராளமாக செய்யலாம். பிள்ளைகளுக்கு படிப்பில் சின்ன சின்னதாக டல் அடித்தாலும் ஓரளவுக்கு நகர்ந்துருவாங்க, ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி தட்டிக்கிட்டே இருக்கணும். இந்த காலகட்டம் உந்தி தள்ளிக்கிட்டே இருக்கணும் அவங்கள. அவங்களுக்கு வந்து கீ கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அழகாக நகர்ந்துருவா அப்படி பாப்பா. சரிங்களா? அதனால் கும்பராசி நேயர்களுக்கான படிப்பு பொறுத்த மட்டிலும் அழகாக நகருகின்ற காலகட்டமாக இக்காலகட்டம் அமையும். இது ஒரு அமைப்பு. அதே போல் குடும்பத்தில் சுபவிரயங்கள் நடைபெறும் நண்பர்களே. அப்போது அதனுடைய உள்ளர்த்தம் குடும்பத்தில் நல்லது நடக்கும், அந்த நல்லது நடக்கிறதுக்காக சுப விரயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும்.
சரிங்களா? ஆனால் உங்களுடைய விரயங்களுக்கு ஏற்ப அதை ஈடுகட்டுவதற்கான பண வரவும் பண உதவியும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது நண்பர்களே. அழகாக வளர்ந்துட்டு போயிட்டே இருக்கலாம். நல்ல முன்னேற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த விதத்தில் இது நல்ல அற்புதமான காலகட்டமாக அமையும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியம். அதான் நீங்கள் உள்வாங்கிக்கிடணும் இப்போ நல்லா, சரிங்களா? ஆக இதெல்லாம் நற்பலன்களாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா நான் உங்களுக்கு பெருசாக விரிவாக சொல்ல முடியாது, எதிர்மறை பலன்கள் அதிகமாக இருக்கிறதுனால. இந்த இடங்கள்லாம் உங்களுக்கு உறுதியாக நன்மையை தரும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. கல்யாணமும் குழந்தை பாக்கியமும் கோச்சாரம் தடை செய்யாது. அது இயல்பாக உங்களுடைய தசாபுக்திகள் நன்றாக நடக்கின்றது என்றால் அது கிடைத்து விடும், அதுக்கான தடை எதுவும் கிடையாது, சரிங்களா? அது எப்பொழுதும் போல இயல்பாகவே கிடைச்சிரும். சரி, எங்கெல்லாம் கவனமாக இருக்கணுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த விதத்தில் முதல் அமைப்பு, யாகாவராயினும் நாகாக்க வேண்டும் என்பதனை நீங்கள் இந்த மாதம் பின்பற்றணும். ஐயா வள்ளுவ பெருமான் அன்னைக்கு சொல்லிட்டு போயிட்டாருங்க, யாகாவராயினும் நாகாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி காக்கலைன்னா தான் அது சோகத்தை தருகின்ற பலன்களை நல்குங்கிறார் அவர். அதனால் இந்த காலகட்டம் தேவையில்லாமல் வார்த்தைகளை விடுவீங்க, தேவையில்லாமல் வாக்குகளை கொடுப்பீங்க. குடும்பமாக இருக்குது, பெண்களே வந்து படபடன்னு வார்த்தைகளை விட்டு பிரச்சனையை உண்டு பண்ணிக்கிடுவீங்க குடும்ப வாழ்க்கையில். ஆண்கள் தொழில் செய்கின்ற இடங்களில் விட்டுருவீங்க வார்த்தைகளை. நிதானமாக இருக்கணும் நண்பர்களே. பேச்சை அள்ளலாம், நம்ம என்ன வேணால் பேசிடலாம், அதை திரும்ப அள்ளி எடுத்து நம்ம மீட்டெடுக்க முடியாது. அது அது பெரும் காயத்தை ஏற்படுத்தும். தீயினால் சுட்டப்புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடுன்னு வள்ளுவ பெருமான் பாடுறார். அப்போ பாருங்க, இந்த திருக்குறளுக்கு இணங்க நீங்கள் நிதானத்தை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் பாடினார். அவர் சும்மா டைம் இல்லாமல் பாடிட்டு போகலை, சரிங்களா? அதனால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நாவடக்கம் ரொம்ப முக்கியம். குடும்பத்திற்குள்ளாகவும் தொழில் செய்கின்ற இடங்களும் இரண்டிலும் அமைதி காப்பதுன்னா தேவையில்லாதவற்றை பேசாதீங்க. என்ன பேசுகிறோங்கிறத சிந்திச்சு பேசுங்க. இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக கொடுக்கல் வாங்கல், இதில் தான் பிரச்சனைகளும் கொஞ்சம் கூடுதலாக வரும். ஒன்று, நீங்கள் பணத்தை வாங்கி கொடுக்க முடியாமல் இருப்பீங்க, அல்லது நீங்கள் பணம் கொடுத்தும் உங்களுக்கு திரும்ப கொடுக்க முடியாமல் இருப்பான். ஆக மொத்தத்தில் ரெண்டுமே உங்களுக்கு தொந்தரவுகளை தரும். பணத்தால் கொடுக்கல் வாங்கலால் பிரச்சனை மாதம் உண்டு, கவனம் தேவை. யாருக்கும் வீட்டில் தாங்க இருக்கு 50,000 ரூபா, அவனுக்கு கொடுத்தா 2 மாதம் வட்டியாச்சும் வரும், 2 மாதம் தந்துடுறேன்னு சொல்கிறான். 2 மாதம் இல்லை, 2 வருஷம் ஆகும் வாங்க. முதலுக்கே மோசமாகிறதுக்கான வாய்ப்புகளுக்கு போக வாய்ப்பு உண்டு. அதனால் இது பார்த்து இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் கொஞ்சம் உள்வாங்கி இருந்துக்கிறது நல்லதுங்க, சரிங்களா? இது ஒரு புறம். அதனை அடுத்த அமைப்பாக குடும்ப பிரச்சனைகள் அடிக்கடி மேலோங்க நண்பர்களே.
இங்கே தான் நீங்கள் ரொம்ப சமாளிக்கிறது ரொம்ப கவனமாக பார்த்து பண்ணணும். கணவன் மனைவி பிரச்சனைகள், மாமனார் மாமியார் சண்டைகள், இந்த மாதிரி எதையாச்சும் ஒன்று குடும்பத்தில் நிம்மதி இல்லாமலே ஓடுற மாதிரி இந்த மாதம் அமையும். அப்போ குடும்பத்தில் ரொம்ப நிதானம் காத்து செயல்படணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்து இருந்துக்கிடணும். குறிப்பாக கணவன் மனைவி அவங்க ஒன்று பேசுனா நீங்கள் ஒன்று பேசிடக்கூடாது, சரிங்களா? அதை பார்த்து இருந்துக்கிடுங்க. ஆக இந்த இடங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா போதுமானது. வேறு எங்கும் பெரிதாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக அன்பு நண்பர்களே, உங்களுக்கு பரிகாரம் அப்படிங்கிறது நரசிம்ம பெருமானை வழிபாடு செய்வதும் நாவடக்கத்தை பின்பற்றுவதும் தலை சிறந்த பரிகாரம், சரிங்களா? ஆக அதை பின்பற்றுங்க, நிதானமாக இருங்க. நிதானம் உங்களுக்கு நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.